Good morning Jaffna tube Tamil வணக்கம். இன்றைய காலை யாழ் மலரில் ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்ட புதிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. துருக்கிய அதிபர் அமெரிக்க அதிபருடன் பேசியிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமரை ஒரு காலமும் திருத்த முடியாது, அவர் அழிவு பாதை நோக்கியே செல்கின்றார் என்று தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனம் மேற்கு கரை பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை இஸ்ரேல் களவாட முயற்சி. இன்றைய சந்திப்பில் நடிகர் கவிஞர் இந்திர விழாவில் புகைக்குண்டுகளை ஏற்றுகின்ற அப்பு அண்ணா அவர்களுடைய மகன் தங்க தமிழனுடன் நெடியகாடு திருச்சிற்றம்பல பிள்ளையார் வீதியில் ஒரு சந்திப்பு. இன்றைய ஊடகங்கள் சொல்வது என்ன? முதலாவதாக New York Times, Wall Street Journal ஆகிய இரண்டு பத்திரிகைகளும் இன்று காலை வெளியிட்டிருக்கின்ற அதிர்ச்சி செய்தியில் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டதற்கான காரணம் இதுவரை ஏவுகணை, ஆளில்லா விமானம், ஸ்னைப்பர் தாக்குதல் என்று பல காரணங்கள் கூறப்பட்டாலும் உண்மையான காரணம் அது அல்ல என்றும், மத்திய கிழக்கு விவகாரத்தில் ஏழு முக்கியமானவர்களையும் மேலும் இரண்டு ஈரானியர்களையும் ஓர் அமெரிக்கரையும் அடியொற்றி இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாகவே ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் தங்கியிருக்கின்ற விருந்தினர் மாளிகைக்கு அவரை கொல்வதற்கான வெடிகுண்டு அனுப்பப்பட்டு விட்டதாகவும் இரகசியமான முறையில் அந்த அறையில் அது காத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அவர் வந்து சேர இந்த குண்டும் வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. குண்டு வெடித்த பொழுது அருகில் இருந்த சுவர் உடைந்த காரணத்தினால் வெளிப்புறம் இருந்து ஏவுகணை தாக்குதல் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த தாக்குதல் முற்றிலும் யுனிக்கானது. ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படங்களில் வருவது போல குண்டை கடத்தி சென்று பொருத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய விடயமாகும். இத்தகைய பாதுகாப்பான ரெவல்யூஷன் கார்ட் ஓய்வெடுக்கின்ற இந்த இடத்தில் எப்படி வெடிகுண்டு போய் சேர்ந்தது என்பதை இன்று வரை கண்டுபிடிக்க முடியாத ரகசியமாக இருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இந்த அறையில் இஸ்லாமிய ஜிஹாத் தலைவரும் மற்றும் ஆயுத குழுக்களினுடைய முக்கிய தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இருந்தாலும் இவர்தான் குறி என்று சரியாக குறிவைத்து தாக்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் திரைப்படங்களை விட நடைமுறையில் ஏற்பட்டிருக்கின்ற ஓர் அதிர்ச்சி சம்பவம் என்றும் அது குறிப்பிடுகின்றது. இந்த இடத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பு மட்டும் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் நிலைமை மோசமடைந்து ஏழாவது கட்டத்திற்கு செல்லும் என்று மேற்கு நாட்டு ஆய்வாளர்கள் நேற்று முன்தினம் கூறியிருந்தார்கள். இப்பொழுது ஹிஸ்புல்லாவினுடைய ராக்கெட்டுகள் இஸ்ரேலை நோக்கி பறந்திருக்கின்றன. சேத விவரங்கள் தெரியவில்லை. பதிலடியாக காசாவில் பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பதினைந்து பேர் மரணமடைந்து பன்னிரண்டு பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் அமெரிக்க அதிபருக்கு தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு தன்னுடைய கடும் அதிருப்தியை தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த விவகாரத்தை மிக மோசமான, ஆபத்தான, ஒரு விதமான சமாதானமும் அற்ற தவறான வழியில் கொண்டு செல்லுகின்றார். அத்தகைய தவறான ஒரு மனிதருக்கு அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் எழுந்து நின்று கைகளை தட்டியது எவ்வளவு பெரிய தவறான செயல் என்றும் தன்னுடைய காட்டமான அதிருப்தியை தெரிவித்து, ஒரு காலமும் இஸ்ரேல் சமாதானத்திற்கு வராது, இஸ்ரேலினுடைய நோக்கமும் சமாதானம் அல்ல, சமாதானத்தை விரும்புகின்ற இஸ்ரேலிய பிரதமர் இத்தகைய காரியங்களை ஒரு காலமும் செய்ய மாட்டார் என்பதும் அவருடைய செயல் சமாதானத்தின் அழிவு என்றும் தன்னுடைய காட்டமான கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்க பாலஸ்தீனம் மேற்கு கரை பகுதியில் ஏற்கனவே ஐந்து லட்சம் பேரை அத்துமீறி குடியேற வைத்த இஸ்ரேல் இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை மீண்டும் ஆக்கிரமிப்பு செய்து அங்கு குடியேறிகளை குடியேற்றுவதற்கான முயற்சியில் இறங்கி இருப்பதாக இன்னொரு அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி இறந்து போன ஹமாஸ் தலைவருக்கான இறுதி நிகழ்வில் வழிபாட்டின் பின்னதாக இஸ்ரேலின் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுங்கள், தயவு தாட்சண்யம் வேண்டாம் என்று தன்னுடைய கடும் குரலை பதிவு செய்திருக்கின்றார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் முன்னூறு நாட்களை தொட்டிருக்கின்றது. இதில் நாற்பதாயிரம் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டு தசம் இரண்டு மில்லியன் மக்கள் பேரவலங்களை சுமந்திருக்கின்றார்கள். தொண்ணூற்றி ஓராயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை ஆதாரமாக வைத்து எட்டு நாடுகள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. பதினேழாயிரத்தி எண்பத்தி ஒரு தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றது. Gaza, Lebanon, Syria, Iraq, Jordan, Egypt, Iraq ஆகிய நாடுகளின் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இதில் அதிகமான தாக்குதல்கள் நடைபெற்றது காசாவில் தான். பத்தாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது தாக்குதல்கள், அறுபது வீதம். இரண்டாவது இடம் லெபனான், ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு தாக்குதல்கள், முப்பத்தி எட்டு வீதம். ஏமன் மீது இரண்டு தாக்குதல்கள், ஈரான் மீது இரண்டு தாக்குதல்கள். பாலஸ்தீன தாக்குதலில் நாற்பதாயிரம் பேர், லெபனான் தாக்குதலில் ஐநூற்றி தொண்ணூறு பேர், மற்ற தாக்குதல்களில் ஏழு பேரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அயதுல்லா அலி கமேனி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த சொல்லி இருக்கின்றார். எப்படி தாக்கப் போகின்றார் என்பது கேள்வி. ஈரான், சிரியா, லெபனான், ஏமன், ஈராக்கில் இருக்கின்ற ஆயுத குழுக்கள் இணைந்து ஏதோ ஒரு புதிய திட்டத்தை போட்டிருக்கின்றார்கள். அந்த திட்டம் எப்படி வரப்போகின்றது, அதனுடைய இனிக்கான தாக்குதல்கள் என்ன என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என்று அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய ஆய்வாளர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு மத்திய கிழக்கு விவகாரம் நாளும் நாளும் புதுக்கோலம் காட்டிக் கொண்டிருக்கின்றது. இன்றைய காலை மலரிலே நாங்கள் சந்திப்பது வல்வை நெடியகாட்டு பகுதியிலே கவிஞராகவும் கையெழுத்து சஞ்சிகையை நடத்தியவராகவும் நெடியகாட்டில் நடைபெறுகின்ற இந்திர விழாவிலே மிகப்பெரிய அளவில் தன்னுடைய பங்கினை செலுத்தி வந்த அப்பு அண்ணா என்பவருடைய மகனும் ஆகிய தங்க தமிழனுடன் ஒரு சந்திப்பு. இவர் என்ன சொல்லுகின்றார் என்று பார்ப்போம். வணக்கம். தங்க தமிழனை வல்வை நெடியகாடு திருச்சிற்றம்பல பிள்ளையார் ஆலயத்தின் கோபுர முன்றலில் இருந்து சந்திக்கின்றோம். இந்த ஆலயத்திற்கு தொண்டு செய்து வாழ்ந்து வருகின்ற திரு பாலசுப்பிரமணியம் அப்பு அண்ணா என்கின்றவருடைய மகன் இப்பொழுது அவருடைய இடத்தில் அவருடைய வாரிசாக பல கலை முயற்சிகள், நாடகங்கள், கவிதைகள், கையெழுத்து சஞ்சிகைகள் என்று ஒரு காலத்தின் வரலாறாக இருக்கின்றார். அவர் இந்த நேரம் என்ன சொல்லுகின்றார் என்று கேட்டு பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பெயர் பாலசுந்தரம் உதயகுமார். வீட்டில் அன்பாக தங்கம் என்று அழைப்பார்கள். ஆனால் எனது கலை வாழ்வின் கலைப்பயணத்திற்காக வல்வை பா தங்கத்தமிழன் என்ற பெயரில் முகநூல், சிறுகதை, நாடகம் இவற்றில் அந்த பெயரை பயன்படுத்தி மக்களின் அன்பிற்கு ஆளாகியது எனது பெரும் பாக்கியம். எனது கலைப்பயணம் முதலாவது ஆரம்பம் என்று சொன்னால் எமது நெடியகாடு கணபதி படிப்பகத்தில் பாலர் தின விழாவின் போது ஏ எஸ் மனோகர் அவர்களின் நவீன ஹரிச்சந்திரா என்ற நாடகத்தில் எனது பயணம் ஆரம்பமானது. கணபதியானின் ஆசியுடனும் கலைவாணியின் இனிய அருளினாலும் அந்த நாடகத்தில் எனக்கு நல்லொரு பெயர் கிடைத்தது. அப்போது எனக்கு பதினைந்து வயது. அந்த நாடகத்தில் நான் நடித்த சிறப்பை பார்த்து வல்வை கிளியன்ஸ் நண்பர்கள் என்ற ஒரு கலாமன்றம். அந்த காலத்தில் எமது ஊரில் இரண்டு பெரிய கலாமன்றங்கள் இருந்தன. ஒன்று கிளியன்ஸ் நண்பர்கள் என்றும் மற்றது பாரத் கலாமன்றம் என்றும். இதை தவிர செந்தமிழ் கலாமன்றம் அதென்று அந்த சீசனில் ஒரு நாடக மன்றங்கள் இருந்தன. அப்போது கிளியன்ஸ் நண்பர்கள் என்ற கலாமன்றத்தில் நாடக மாமணி மார்சலின் பிள்ளை அவர்களின் நல்லாசியுடன் அந்த மன்றத்தில் இருந்து ஒன்பது நாடகங்கள் நடித்திருந்தேன். ஒன்பது நாடகங்களும் பல மேடையேறின. அதன் பின்பு மீண்டும் எமது நெடியகாடு இளைஞர் கலாமன்றத்தில் இயக்குனர் கலைப்பருதி கே எஸ் தேவதாஸ் அவர்களின் நல்லாசியுடன் மிகவும் ஒரு பத்து பதினைந்து நாடகங்களில் நடித்திருப்பேன். படிப்படியாக எனது கலை வாழ்க்கை மென்மேலும் ஆரம்பமாகியது. இந்த சூழலில் வல்வையில் சக்தி வடிவேல் ஆசிரியர் அவர்களின் அலையொளி, அருவி, கணபதி படிப்பகத்தில் வெளியான ஜோகரட்னம் அவர்களின் மழலை, அமிர்தம் இந்த கையெழுத்து சஞ்சிகைகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருந்த ஒரு காலம். சிறிது காலத்தின் பின் கையெழுத்து சஞ்சிகைகளுக்கு நீண்ட ஆயுள் என்பது கிடையாது. அவையாவும் அப்படியே நின்றுவிட்டன. ஆனாலும் நல்லொரு பெயரை பெற்றிருந்தன. நமது ஊரிலேயே எத்தனையோ இளம் எழுத்தாளர்கள் எல்லாம் இந்த அலையொளி அருவியில் ஆரம்பித்து அந்த நாளில் உள்ள தினக்குரல், தினபதி, வீரகேசரியில் கூட எழுத்தாளர்களாக வந்ததெல்லாம் ஒரு பெரிய சரித்திரம். அதில் எனது ஆசிரியர் கே எஸ் துரை கூட அந்த ஒரு எழுத்தாளராக இருந்தது மிகவும் பெரிய ஒரு பாக்கியம். அப்படி இருந்த காலத்தில் தான் நானும் எனது மருமகன் ஜெய கணேஷ், தம்பி துரை இவர்களுடன் சேர்ந்து கவிஞன் என்ற கையெழுத்தை சஞ்சிகையை ஆரம்பித்தோம். முதலில் இந்த கையெழுத்தை சஞ்சிகையை ஆரம்பிக்கும் போது நாங்கள் ஒரு விளையாட்டாகத்தான் துவங்கினோம். ஆனால் இதற்கு பெரும் ஆதரவு கிடைத்தது. சுருக்கமாக சொல்ல போனால் அன்றைக்கு இருந்த பெரும் ஜாம்பவான்களான Appadurai master, Adhirupasingam master, Anantharaja master இவர்கள் எல்லாம் நமக்கு பூரண ஆதரவு தந்தார்கள். அந்த நேரம் கணபதி படிப்பகத்தில் பொருளாளராக இருந்த லோகநாதன் அவர்கள் கூட இதை நின்று விடாமல் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொன்னார். அதன் பெயரில் நாங்கள் அந்த கையெழுத்து சஞ்சிகையை தொடர்ந்து நடாத்தி கொண்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு இதழ்கள் வரையில் தொடர்ந்து நடாத்தியது மிகவும் ஒரு பெரிய சரித்திரமாகும். இதெல்லாம் உண்மையில் எமது கனவுக்கும் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயமான ஒரு பெரும் கலைப்பயணமாகும். இந்த கலைப்பயணத்தில் இன்று எனது தனியார் கல்வி ஆசிரியரும் சிறந்த Tamil ஆசிரியரும் சிறந்த கலைஞருமான கே எஸ் துரை அவர்களின் நல்லாசி எனக்கு கிடைத்தது. இதைவிட பெரும் பெரும் பாக்கியமாகும். இந்த எனது கலைப்பயணத்தில் இந்த கவிஞன் ஒரு சிறிய சஞ்சிகை தான் இருந்தாலும் இதனை ஒரு செல்ல பிள்ளையாக தத்தெடுத்துக் கொண்டு எம்மோடு பணியாற்றிய எத்தனையோ கலைஞர்கள் இன்று எமது ஊரில் இருக்கிறார்கள்.
உங்களுக்கு தெரிந்த சிறந்த பழைய நடிகர்கள் இந்த நெடியகாட்டில் இருந்தார்கள். உதாரணம் குட்டிக்கிளி அண்ணா, சோதி சிவம், இப்படி கணக்கு பேர் இருந்தார்கள். இவர்களோடு இது உங்களுக்கு பழக்கம் இருக்கிறதா?
ஒவ்வொரு கலைஞர்களுடன் நிறைய பழக்கம் இருந்தது. நாடகம் ஒன்றில் நாங்கள் எழுதி நடித்து இயக்கிக் கொண்டிருக்கும் போது அன்றைய ஒரு சூழலில் இந்த நாடகத்தை அன்றைய ஒரு அரசில் இருந்தவர்கள் இதை தடை செய்து விட்டார்கள். அடுத்த நாள் மேடையேற வேண்டிய நாடகம் முதல் நாள் தடை செய்து விட்டார்கள். ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டது. அந்த நேரத்தில் கணபதி படிப்பகத்தின் தலைவராக இருந்த குட்டிக்கிளி அண்ணா, அவரை சிலோன் நம்பியார் என்றுதான் கூறுவார்கள். அவர் வந்து, ஏனடா தம்பி இந்த நாடகத்தை நடத்தினீர்கள் என்றார். நாங்கள் நிலைமையை சொன்னோம். உடனே அவர் சொன்னார், அப்படி என்றால் பரவாயில்லை, அதை தூக்கி எறிந்து விட்டு புதிதாக ஒரு நாடகத்தை எழுதுங்கள் என்றார். நான் சொன்னேன் விளையாட்டாக, உங்களை போன்ற பெரிய ஜாம்பவான் எங்கள் பக்கத்தில் இருந்தால் நான் உடனே எழுத தயார் என்றேன். அப்போது அவர் மிகுந்த நோயில் படுத்த படுக்கையாக இருந்த நேரம், சரி நான் நடிக்கிறேன் எழுது என்றார். அந்த தைரியத்திலேயே உடனே எழுதினேன். ஒரு நகைச்சுவை நாடகம் ஒன்று. உடனே எழும்பி வந்தார். ஒரே ஒரு நாள் ஒத்திகை போட்டு பாலர்தன வாழும் போது அந்த நாடகத்தை ஏற்றினோம். அந்த நாடகம் மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்றது. அந்த நாடகத்தின் மகிழ்ச்சியில் ஒரு மாதமளவில் நீடித்துக் கொண்டிருக்கும் முன்பரே அந்த சிலோன் நம்பியார் குட்டிக்கிளி அண்ணா உண்மையிலேயே எம்மை விட்டு இயற்கை எய்தி விட்டார். இது தவிர இந்த நாடகத்தை இயக்கிய கே என் தேவதாஸ் அவர் எப்போதும் எங்களுடன் பணிபுரிந்து கொண்டே இருக்கின்றார்.
உங்களுடைய தந்தையார் பாலசுப்ரமணியம் அப்பு அண்ணா, அவரை பற்றி ஏதாவது உங்களுக்கு நினைவுகள் இருக்கின்றதா?
எனது தந்தையார் அப்போண்ணா என்று சொன்னால் அயலூரிலும் ஒரு மதிப்பும் மரியாதையும் நல்ல பெயரும் ஒன்று இருக்கின்றது. அவரை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. சுருக்கமாக சொன்னால் ஒரு தடவை பிரேமதாசா பிரதமராக இருந்த நேரம் அவருடைய கம்முதாவ காட்சிக்கு எனது தந்தையாரின் காருக்கும் ஒரு அழைப்புதல் வந்திருந்தது, அனுமதி. அப்போது பார்த்தால் ஊரில் இருந்தவர்கள் கேட்டார்கள், இது என்ன அப்போண்ணாவுக்கு மட்டும் அனுமதி கிடைத்திருக்கின்ற? ஊரில் இருந்தவர்கள் நகைச்சுவையாக சொன்னார்கள், பிரேமதாசாவும் ஒரு சண்டியன், அப்போண்ணாவும் ஒரு சண்டியன், அதனால் அழைப்பு வந்தது என்று சொன்னார்கள். உண்மையில் அவர் ஒரு சண்டியனாக இருந்தாலும் பல பொதுப்பணிகளில் தானே முன்னின்று தனது சொந்த பணத்தை கூட செலவழித்து அன்றைய இளைஞர்களையும் சந்தோஷமாக வைத்திருந்தவர். அவருக்கு நான் மகனாக பிறந்தது எனது பெரும் பாக்கியம். இந்த விநாயகனின் ஆசி என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த இடத்திலே புகை குண்டை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்திர விழாவிலே இந்த புகை குண்டினுடைய நாயகனாக இருந்து அவர்தான் அதனுடைய சரியான பதத்தை இளைஞர்களுக்கு கற்பிக்கின்ற ஒருவராக இருந்தார். அவர் இரட்டை செட்டை கொக்கு என்று இரணை கொக்கை ஏற்றுவார். அது அவருடைய பட்ட திறனின் ஒரு சாதனை. இந்த இடத்தில் இருந்துதான் மகாபாரதம் என்கின்ற ஒரு பட்டம் ஏற்றப்பட்டது. அதனுடைய நீளம் உயரம் எல்லாம் சொல்லி முடியாது. அப்படிப்பட்ட சாதனைகளை எல்லாம் செய்த அப்பு அண்ணா அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. இருந்த பொழுதிலும் கூட நாடகத்தை பற்றி இவர் கூறுகின்றார். இதே இடத்தில் எங்களுடைய காலத்தை வென்றவன் நாடகம் நடைபெற்ற பொழுது கணபதி லைட் சர்வீஸிற்கு பணம் வாங்காமலே நடித்து முடிக்க செய்தவர் அப்பு அண்ணா. அப்படிப்பட்ட ஒருவருடைய மகனாக இருக்கின்றீர்கள். இந்த அரிய நேரத்தில் உங்களை சந்தித்ததற்கு நன்றி. வணக்கம். பத்திரிகை கண்ணோட்டம் இடம்பெறுகின்றது. இன்றைய பத்திரிகைகளில் முதலாவதாக ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் நேற்று யாழ்ப்பாணம் வந்து கூறியிருப்பது என்ன? வட மாகாணத்தில் முழு அபிவிருத்தி என்று கூறியிருக்கின்றார். வடக்கில் உள்நாட்டு போர் நிறைவடைந்து விட்டது. அனைவரும் தற்போது ஒன்றிணைந்து வரும் ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு உள்ளாக அபிவிருத்தி அடைந்த மாகாணமாக யாழ்ப்பாணத்தை மாற்றுவதே தன்னுடைய ஒரே நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை வடக்கில் பொது வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட இருப்பதாக வந்திருக்கின்ற செய்தி குறித்து என்ன நினைக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு அவருடைய செயலாளர் பதில் தருகின்ற பொழுது, ரணில் விக்ரமசிங்கா தமிழ் மக்களுக்கு நிறையவே செய்திருக்கின்றார். அவர் தமிழ் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார். இந்த தேர்தலில் தமிழ் மக்களினுடைய ஆதரவு அவருக்கே உண்டு என்றும், ரணில் தான் என்பதுதான் யாழ்ப்பாணத்திலும் என்று அவர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். நாடாளுமன்றம் எதிர்வரும் ஆறாம் திகதி முதல் ஒன்பதாம் திகதி வரை கூட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனா இதை அறிவித்தார். மூன்று லட்சம் மக்களுக்கு குடி தண்ணீர் வசதி, தாளையடியில் அமைக்கப்பட்ட கடல் நீரை நன்னீராக மாற்றுகின்ற திட்டத்தின் அடிப்படையில் இந்த உதவி வழங்கப்படுகின்றது. ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் மட்டும்தான், ரவி கருணாநாயக்க ஆணித்தர. மாவட்டபுரம் கந்தனுக்கு இன்று தேர் திருவிழா. கடலுக்குள் மூழ்கிய இந்திய மீனவர்கள் சாவு, உடற்கூற்று அறிக்கையில் தகவல். இந்த பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற ஆசிரியர் தலையங்கத்தில் இப்பொழுது வடக்கு கடல் தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாகவும், இந்திய மீனவர்களை சோதிக்க சென்ற ஸ்ரீலங்காவினுடைய கடற்படை படகு மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் கடலில் விழுந்து ஒருவர் மரணித்தார் என்றும் இது பெரும் சிக்கலாக மாறி இருப்பதாகவும் கூறுகின்றது. தேர்தலுக்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் மும்முரம் என்றும், எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக தேர்தல் ஆணைக்குழு பல்வேறு தரப்புகளுடன் விசேட சந்திப்புகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கில் பதற்றம், அச்சம் தேவையில்லை என்று அலி சப்ரி அவர்கள் தெரிவித்தார். நிகழ்நிலை காப்பு சட்டத்தில் திருத்தம், வர்த்தமானி வெளியீடு. பிரதான ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களை இலக்கு வைத்து நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நிகழ்நிலை காப்பு சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொண்டு அரச வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசின் உத்தரவின் பேரில் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. பல்வேறு உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி உரிய திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுத்திருக்கும் தீர்மானத்தில் தாம் உறுதியாக உள்ளதாக கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமாகிய மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் Tamil துறையில் முன்னாள் தலைவர் பேராசிரியர் எஸ் சிவலிங்கராஜா எழுதிய இரண்டு நூல்கள் இந்திய வெளிவிவகார அமைச்சின் அனுசரணையில் வெளிவரும் இந்த நூல்கள் வெளியீட்டு விழா எதிர்வரும் திங்கள் மாலை நாலரை மணியளவில் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்தில் நடைபெற இருக்கின்றது. அத்துமீறிய மீன்பிடி இருபத்தி மூன்று இந்திய மீனவர்கள் நீதிமன்றால் விடுவிப்பு, மூவருக்கு ஒரு வருட சிறை. அசம்பாவிதங்களை தடுக்க இணக்கத்திற்கு வாருங்கள், வடக்கு கடத்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் தெரிவிப்பு. வயோதிப பெண்ணிடம் நகை பணம் கொள்ளை, தடயவியல் போலீசார் நடவடிக்கை. மரண வீட்டில் பட்டப்பகலில் துணிகர திருட்டு முயற்சி, சந்தேக நபரான பெண் தப்பி ஓட்டம். யானை ஒன்று சடலமாக மீட்பு ஆகிய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக குட் மார்னிங் யாழ்ப்பாணம் என்கின்ற சிறப்பு மலருக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.